Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து திருநந்திக்கரா ஃப்ரூட்ஸ் கார்டனை தான் விசிட் பண்ண போயிருக்கோம். ஸோ திருநந்திக்கரா ஃப்ரூட்ஸ் கார்டன் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது ஒரு பெரிய ஒரு ஃப்ரூட்ஸ் கார்டன். நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த பழமர செடிகள் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம் வீட்டுக்கு, தோட்டத்துக்கு. அப்புறமா வந்து ரோஸ் பிளான்ட்ஸு, நான் அந்த இது இன்டோர் பிளான்ட்ஸில் வந்து ஒரு சில பிளான்ட்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி வந்து இவங்கக்கிட்ட மெயினாக இருக்கிறது வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸும் அப்புறமா வந்து நிறைய பழச்செடி வகைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த மூங்கில் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அப்டேட்டடாக இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா எல்லாமே பார்க்கலாம். பார்த்துட்டு ஃபைனலி நாங்கள் வந்து நாங்கள் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து திருநந்திக்கரா ஃப்ரூட்ஸ் கார்டன், திருநந்திக்கரை குலசேகரம் அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். என்ட்ரன்ஸ் இதுதான். என்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். உள்ளே போக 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 தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இந்த ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மூங்கில் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மூங்கில்லே வந்து குட்டி குட்டி லீஃபாக வர்றது, பெரிய லீஃபாக வர்றது, அப்புறமா வந்து மூங்கிலில் வந்து ஒயிட் கலர் லீஃப் வர்றது, அப்புறமா வந்து மூங்கில் ஒயிட் வித் க்ரீன் வர்றது, இந்த மாதிரி அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பல்காக இருக்குது. இது வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன நர்சரி, பெரிய பெரிய நர்சரிஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து பல்க் ஆர்டராக எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து நமக்கு சொல்கிறதுக்கு முடியாத அளவுக்கு அவ்வளவு லார்ஜ் குவான்டிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ வந்து நர்சரி எல்லாம் வச்சுருக்கவங்க பெஸ்ட்டு. நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை இது பண்ணி இங்கே பிளான்ட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு பிளானில் வந்து எவ்வளோ கேட்டிங்கனாலும் நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் இப்போ ஸ்டார்டிங்கில் இது எல்லாமே வந்து ஃபுல்லாக மூங்கில் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் வரிசையாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே இங்கே நர்சரிக்கு வந்தோன்னா இங்கே பூட்டுற நேரம், நாங்கள் வந்த நேரம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஏர்லியராக வந்திருக்கோம். ஸோ இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் பைக்லேயே அங்கே வரைக்கும் போயிருங்க, அப்போ தான் சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நம்ம வந்து பைக்லேயே தான் போயிட்டுருக்கோம். சரி, வழியில் வேறு ஏதாச்சும் வித்தியாசமாக பார்த்தோன்னா ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வீடியோ கவர் பண்ணிவிட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிளானில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஒயிட் கலர் அந்த மூங்கில் கலெக்ஷன்ஸு இடையில வந்து இந்த வாய்க்கால் மாதிரி போகுது. அதில் வந்து ஃபுல்லாக வந்து அள்ளி போட்டு விட்டுருப்பாங்க. நான் வந்து பூ பூத்துருந்துச்சுன்னா காமிக்கிறேன் கண்டிப்பாக.
இதை வந்து இடையில வந்து இந்த ஒரு ஷெட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த க்ரோ பேக்கில் அடைப்பாங்கல்ல. இங்கே பாருங்கள், அல்லிப்பூ பூத்துருக்குது. இவங்கக்கிட்ட வந்து எத்தனை கலர் எத்தனை கலர் அல்லி உண்டோ அத்தனை கலர் கலெக்ஷனுமே உண்டு. நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப இயர்ஸ் இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் போகும்போதெல்லாம் இந்த வந்து இந்த வாய்க்கால் ஃபுல்லாகவுமே அல்லியாக தான் பூத்துருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக செமையாக இருக்கும் ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இந்த ஒரு கலருமே அந்த பக்கம் ஒயிட் கலர் பூத்துருக்குது. இன்னும் அங்கே தள்ளி போனால் வர கலர்ஸ் இருக்குமா இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே ஃபுல்லாக வீடியோவும் கவர் பண்ணணும், ப்ளஸ் வந்து நமக்கு பர்ச்சேஸும் பண்ணணும். இது வந்து நம்ம வாலாங்கொட்டை மதுரைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அந்த க்ரோ பேக்கில் இருந்து அப்படியே வளர்ந்துருக்கு. அந்த க்ரோ பேக்கை கூட அவங்க பிச்சை எடுக்கலை. அப்புறமா வந்து தென்னங்கன்று சூப்பராக செமையாக வச்சு விட்ருக்காங்க. இதுவுமே நல்லா பல்காக இருக்குது, நமக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே இங்கேயுமே அல்லி இருக்குது. சூப்பராக அல்லி வந்து நிறைய மொட்டும் இருக்குது, பூவும் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே இந்த பக்கமும் இந்த நம்ம வந்து இந்த சைடு தான் நான் காமிச்சேன், அந்த சைடுமே தென்னங்கன்று இருக்குது பாருங்க. நான் அப்படியே சுற்றி ஜாலியாக கறங்கி பார்த்துட்டு இருந்தேன் ஃபுல்லாகவுமே. மலை பாருங்க அந்த பக்கம். அப்புறமா இது வந்து மில்க் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பிளான்ட்டு தான். இதுக்கு முன்னாடி நான் வரும்போது இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருந்துச்சு. அப்போ ஒரு டைம் நிறைய பழம் காய்ச்சிருந்துச்சு. அப்போ எனக்கு இந்த பழத்தை பற்றி தெரியாது. அந்த பழத்துக்கெல்லாம் வந்து நம்ம கடைகளெல்லாம் வாங்கும்போது ஒரு தெர்மாக்கோல் பேப்பரில் ஒரு கவர் மாதிரி போட்டுட்ருப்பாங்க, அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. கேட்டால் இது மில்க் ஃப்ரூட்டுன்னு சொன்னாங்க. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து அதை பற்றி நிறைய பேர் சொல்லும்போது சரி நம்மளும் வாங்கி வைக்கணும், அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் வந்து சீடில் போட்ட பிளான்ட் வந்து ஏதோ செவன்ட்டியா ஹண்ட்ரடா என்னமோ சொன்னாங்க. பட் வந்து கிராஃப்டட் பிளான்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு என்னமோ தான் சொன்னாங்க. த்ரீ ஹண்ட்ரடா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி சம்திங் சொன்னாங்க. இப்போ தான் கிராஃப்டடு பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து நான் வந்து இப்போ எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை, பார்க்கலாம் சின்ன பிளான்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சீடில் போட்ட பிளான்ட் வந்து தெரியாமல் ஒரு பிளான்ட்டை நான் வந்து எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்புறம் சொன்னாங்க இது வந்து காய்க்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கிராஃப்டடுனா தான் சீக்கிரம் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு அதை வேண்டான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அப்புறமா இங்கே இதெல்லாம் வந்து இது டேபிள் ஆரஞ்சு நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்குல்ல, இங்கேருந்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் டேபிள் ஆரஞ்சு.
அப்புறம் இந்த பக்கமும் நிறைய தென்னங்கன்று மாதிரி தான் இருக்குது. தென்னை மரமாக இல்லை வேறு எதுவுமான்னு தெரில, தென்னை மரம் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் மாமரம் எல்லாம் பாருங்கள், கீழே அப்படியே படர்ந்துருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட் பிளான்ட்டு. இதுக்கு முன்னாடி போகும்போது நிறைய பூவு, நிறைய காய், நிறைய பழத்தோட அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே நிறைய தென்னங்கன்று இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. நமக்கு வந்து சீக்கிரமாக காய்க்கிற ஸ்டார் ஃப்ரூட்டு, இனிக்கிற ஸ்டார் ஃப்ரூட்டு தான். அப்புறமா வந்து இது வந்து மலை வேம்புன்னாங்க, ஆனால் வந்து கன்ஃபார்மாக தெரில, நான் பர்ச்சேஸ் பண்ணலை. அதுக்கப்புறமா வந்து நமக்கு நந்தியாவட்டை பூண்டுல அதில் வந்து கொஞ்சம் திக்கு லேயராட்டு இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் மாமர கலெக்ஷன்ஸ் வந்து இவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. என்ன சொல்கிறது, என்னென்ன வெரைட்டி உண்டோ எல்லா வெரைட்டியுமே இருக்குது. மாமரக்கண்டு, கொய்யா, அப்புறமா வந்து பலா, அதுக்கப்புறமா வந்து சப்போட்டாவில் கலெக்ஷன்ஸு, கொய்யாவில் கலெக்ஷன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் செக்ஷன் ஃபுல்லாமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே வந்து குரோட்டன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பக்கம்லாம் குரோட்டன்ஸ் இருக்குது. மல்லிகையில் வந்து அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, அப்புறம் இருவாச்சி, முல்லை, நார்மல் முல்லை, அப்புறமா வந்து இது லவ்லோலிக்கா பிளான்ட்டு. அதுக்கப்புறமா இது வந்து அந்த முல்லை, அடுக்கு முல்லை இல்லைன்னு சொன்னல, அதெல்லாம் என்ன இருக்குது. இது வந்து இதுவும் ஒரு முல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பிளான்ட்டுமே பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. நமக்கு வந்து பெரிய பிளான்ட்டாக வேணால் பெரிய பிளான்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், குட்டி பிளான்ட்டாக வேணால் குட்டி பிளான்ட்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் கலெக்ஷன்ஸும் எல்லாமே மிங்கிள்டாகி இருக்குது. பூச்செடி, தெத்தி செடி எல்லாமே. என்ன சொல்கிறது, நம்ம போன டைம் வேறு ரொம்ப டிலே ஆன டைமு. இந்த பக்கம் பார்க்குறதா அந்த பக்கம் பார்க்குறதா அப்படிங்கிற ஒரு ஸ்பீட்லேயே போச்சு அந்த டே ஃபுல்லாகவுமே. எங்களுக்கு டைமிங் ஃபுல்லாக வந்ததுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு பாதி ஏரியாவாவது கவர் பண்ணணும், அந்த மாதிரி தான் கவர் பண்ணோம். ஃபைனலி கவர் பண்ணிட்டோம், பாதியெல்லாம் கவர் பண்ணிட்டோம். ஆனால் ஃபுல்ஃபில்லாக கவர் பண்ணோமா அப்படின்னா வந்து கவர் பண்ணியிருக்க மாட்டோம். அப்புறமா வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து இங்கேயுமே இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்து இது இலந்த செடி வந்து இந்த பூ வச்சு பிஞ்சு வச்சு அந்த மாதிரி ஸ்டேஜு. ஸோ வந்து காய் வைக்கும்போது சரிஞ்சு சரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு ஸ்டிக் நாட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. அது இலந்தையுமே ஒன் ஃபிஃப்டியா டூ ஹண்ட்ரடா அந்த மாதிரி ஏதோ ஒரு ரேட்டு தான் சொன்னாங்க. சரியா ஞாபகம் இல்லை. நிறைய எல்லாத்துக்கும் நிறைய இதுக்கு ரேட்டை கேட்டுட்டு ஒன்றுமே க ஃபைனலைஸ் பண்ணி ஞாபகமாக வச்சுக்கிட முடியலை. அப்புறம் இதில் கொய்யா கொய்யா வந்து இந்த சின்ன கவர் தான், ஆனால் வந்து எல்லாமே பூ பிஞ்சு மொட்டோடு தான் இருந்துச்சு. இங்கேயுமே அடுத்தது செக்ஷன் இது வந்து வேறு கலெக்ஷன்ஸாக இருக்கும் போல் இருக்குது. தென்னங்கன்று இங்கேயும் இருக்குது தென்னங்கன்று.
அதுக்கப்புறமா வந்து இங்கேயும் வேறு வேறு கலெக்ஷன்ஸ் பிளான்ட் எல்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குன்னே தெரில. ஏன்னா நான் ஒரு பக்கம் போயிட்டேன், என்னோடய ஹஸ்பண்ட் தான் வீடியோ கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்களா. ஸோ வந்து நான் வந்து ரொம்ப கிட்ட எல்லாம் இங்கெல்லாம் வந்து இந்த இந்த பக்கமெல்லாம் நான் வந்து பார்க்கவே இல்லை. ஸோ வந்து எனக்கு என்னென்ன பிளான்ட்டுன்னே நான் வீடியோ பார்த்து தான் சொல்லிகிட்ருக்கிறேன். இதில் வந்து வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்காங்க, சீட்லெஸ் வாட்டர் ஆப்பிள் இருக்குது. அப்புறமா வந்து அந்த முல்லை செடின்னு சொன்னேன்ல, முல்லை மாதிரி ஒரு இது, அதுக்கு பேர் அப்படி தான் ஒரு நர்சரியில் சொன்னாங்க. அப்புறம் வந்து முள் சீத்தா இருக்குது. அப்புறமா இதுவும் முள் சீத்தா மாதிரி தான் இருக்குது, முள் சீத்தா தான். ஆனால் எதுவும் வேறு எதுவும் கலெக்ஷனாக என்ன ஏதுன்னு தெரில. பார்க்குறதுக்கு முள் சீத்தா மாதிரி தான் இருக்குது. முள் சீத்தாவா வேறு எதுவும் சீத்தாவா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மலை பாஞ்சின்னு சொல்லுவோம், இல்லை முள் பாஞ்சின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய காய் காய்ச்சிருக்குது பாருங்க. எங்கே சுற்றினாலும் செடி தான், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும்
வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கே ஏதோ நம்ம வந்து வெளி இடம் வெளியூருக்கு போய் ஏதோ ஒரு பிளேஸில் வந்து வீடியோ கவர் பண்ண மாதிரியே இருக்குது. வியூ பாயிண்டெல்லாம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எவ்வளவோ பிளேஸு சூப்பர் சூப்பராக இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பிளேஸு. இங்கே வந்தாலே எனக்கு வந்து என்ன அறியாமலே ஒரு சந்தோஷம் வந்து அப்படியே இந்த பக்கம் போய் பார்த்துட்டு வந்துடுவோமா, அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வந்துடுவோமா, இப்போ என்னென்னலாம் மாற்றிருக்காங்க, என்னென்னலாம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த வாரம் பாருங்க, எல்லாம் நான் ஒரு ரவுண்டு அங்கே இங்கெல்லாம் கறங்கிட்டு வந்தாச்சு. கறங்கிட்டு வந்து அங்கே அந்த செடி இருக்குது, இங்கே இந்த செடி இருக்குன்னு என்னோடய ஹஸ்பண்ட்டை பேசிகிட்ருக்கேன். எதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பிளானில் போயிட்டுருக்கேன். அவங்க இருந்துட்டு பொறு பொறு நான் வீடியோலாம் எடுத்து பிடிச்சிட்டு வரேன்னாங்க. இல்லை நான் போய் ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எப்போ எந்த சைடில் எதை பார்க்குறோன்னு மறந்து போயிடுது. ஸோ அந்தந்த இடத்துல பார்க்குறது எது நமக்கு வேணுமோ அங்கே பக்கத்தில் வந்து வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இது என்ன பிளான்ட் என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டுட்டு அப்படியே எடுத்துடுறது. இது வந்து நம்ம வந்து இந்த கல் வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குது. இதோட பேர் என்னோடய ஹஸ்பண்டு கேட்டாங்களான்னு தெரில, எனக்குமே தெரில. கல் வாழை மாதிரி தான் இருக்குது.
ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும்
அப்புறமா வந்து இங்கே வந்து நிறைய தென்னங்கன்று இருக்குது.
என்பதால் புள்ளியிடாமல் எழுதியுளர். ஓலைச்சுவடிகளிலும் சுவடிகளில் நிறுத்தற்குறியும் முற்றுப்புள்ளிகளும் கிடையாது. புள்ளியிடப்பட்டு எழுத வேண்டிய
இந்த பக்கமும் நான் வரவே இல்லை. அப்புறமா பலா பாருங்க, செமையாக இருக்குது. இங்கே வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் இங்கே ஒரு பெரிய பெரிய பிளான்ட் வளர்த்து விட்ருப்பாங்க. ஒ ஒன்றுன்னு சொல்கிறத விட நிறைய இருக்குது பலா மரம் எல்லாம். பலா, மாவு, அப்புறம் வந்து star fruit, water apple, water ஆப்பிளில் சீடு உள்ளது, சீட்லெஸ்ஸு, அப்படி அப்புறமா பெரிய வாட்டர் ஆப்பிள் காய்க்கிறது அப்படின்னு நிறைய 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 எல்லாமே பெரிய பிளான்ட் வளர்த்து நமக்கு அதை பார்த்துட்டு ஸோ இதை மாதிரி பிளான்ட் எங்களுக்கு வேணும் அந்த மாதிரி கேட்குற மாதிரி தான் இருக்கும். இது வந்து இதில் வந்து ஆல் சீசன் பலாவும் உண்டுன்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பலா பர்ச்சேஸ் பண்ணி இன்னும் வைக்கலை.
கருவட்டு
இன்றைக்கும் நாங்கள் பலா எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை.
அவை சிதைந்துவிடும் என்பதால்
அடுத்தடுத்தாக சப்போட்டா பாருங்கள். சப்போட்டாலேயுமே ஏதோ ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
கிடையாது. புள்ளியிடப்பட்டு எழுத வேண்டிய இடத்தில்.
இது வந்து குரோட்டன் வெரைட்டி. இது வந்து முன்னாடியெல்லாம் நம்ம வீடுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போவும் ஒரு சில வீடுகளில் வந்து அது இருக்குது. இல்லை, மேக்ஸிமம் நிறைய இடங்கள்ல இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ரேராக தான் இருக்குது இந்த பழைய குரோட்டன் வெரைட்டிஸ் எல்லாம். ஆனால் இப்போ புதுசாக எல்லாருமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
புதிதா நெடிலா என உணர வேண்டிய நிலை இருந்தது.
அந்த அந்த பக்கம் மலையில் வந்து பேப்பர் பூ பிளான்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து கவர் பண்ணி போட்டிருப்பேன். அது ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து மார்னிங்கே போய் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணோம். இன்றைக்கெல்லாம் நம்ம மலையெல்லாம் ஏறணுன்னா சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மலையெல்லாம் ஏறலை.
எழுத்தும்போது
ஏன்னா மலை ஏறணுன்னா ரொம்ப டிலே ஆகிரும். நாங்கள் இதுவுமே ஒவ்வொரு இடத்துல அப்படியே பைக்கில் போய் பைக்கை ஸ்டாப் பண்ணி இறங்கி அப்படியே வீடியோ கவர் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அவங்க ஒரு பக்கம் வீடியோ கவர் பண்ணுவாங்க, நான் இன்னொரு பக்கம் சுற்றி பார்க்க போவேன், அங்கே என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அரளி செடி, அகத்துக்கீரை, இங்கேயுமே பலா இருக்குது. பலா இதெல்லாமே இந்த தரையில் அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்கிறது போல் இருக்குது. பெரிய பெரிய பிளான்ட்ஸாக இருக்குது. அப்புறமா வந்து இங்கேயும் வேறையும் என்ன சொல்கிறது, மாது மாதுளை செடி, இதில் இந்த ரோ ஃபுல்லாகவுமே வாட்டர் ஆப்பிள் தான். வாட்டர் ஆப்பிளில் வந்து இவங்கக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சீடு உள்ளது வந்து பிங்க் கலரு, சீட்லெஸ் வந்து ரெட் கலரு, அப்புறமா வந்து ரெட் கலர் பெரிய வாட்டர் ஆப்பிள், வேறையும் ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன்.
எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால்.
அப்புறமா வந்து இந்த அடுக்கு செம்பருத்தி,
ஞான சூரியனை
அப்புறமா இந்த பூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
உடையார். வெள்ளிடபச் சேலையொன்று உடுத்திக் கொண்டு உள்ளே எரிகின்றானோ எழுதும்போது அதற்கு
அப்புறமா இந்த கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள், எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பழமாக எதுவுமே இல்லை.
படிக்கிறது தொடங்கினார்.
ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் யார் யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து ஸ்டார் ஃப்ரூட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட் வாங்கி வச்சோம். எனக்குமே எப்போவுமே காய்ச்சி நல்லா ஈல்டு தந்துட்டு இருந்துச்சு. அந்த க்ரோ பேக் வந்து கொஞ்சம் கிளிகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த க்ரோ அந்த ஸ்டார் ஃப்ரூட் எடுத்து தரையில் வச்சுட்டேன். ஸோ தரையில் வச்சதுனால அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த செடி வந்து வளர்ந்துட்டே இருக்குதே தவிர்த்து நமக்கு வந்து ஈல்டு எதுவுமே தர மாட்டேங்குது. ஸோ அதனால இப்போ வந்து புதுசாக ஒரு ஸ்டார் ஃப்ரூட் வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து இங்கே நர்ஸ் இங்கே இந்த ஃப்ரூட்ஸ் கார்டன் வந்ததை வந்த டைம் தான் நான் வாங்கி வச்சேன். இப்போ மாடியில் இருக்கிறது. இப்போ வந்து நிறைய பூ பூத்துச்சு, நிறைய காய் காய்ச்சிச்சு. ஆனால் வந்து மழையினால எல்லாமே கொட்டிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ அதுவாது ஃபைனலில் நமக்கு வந்து விளைஞ்சி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது வந்து கடவுளுக்கு தான் தெரியும், பார்க்கலாம். ஆனால் வந்து இங்கே வந்து செம்மையாக காய்ச்சிருக்கு, நிறைய இருக்குது, அவ்வளோ காய் இருக்குது. நான் சொன்னது மலை இதுதான். இந்த மலைக்கு மேலே தான் அந்த பேப்பர் பூ பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
எழுத்துக்களின் புலம்
அப்புறமா வந்து இங்கே மாமரக்கன்று வந்து பெரிய பெரிய கண்டெல்லாம் இருக்குது.
எழுத்துக்களின்
மாவு, கொய்யா, சப்போட்டா, பலா எல்லாமே இருக்குது இங்கே மேலே.
எழுத்துக்களின்
அப்புறமா இங்கே வந்து சைடில் வந்து ஃபுல்லாகவுமே வந்து இந்த சீட்லெஸ் வந்து வா வாட்டர் ஆப்பிள் வந்து பிளான் பண்ணி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ காயெல்லாம் காய்ச்சிருந்துச்சு. நாங்கள் கேட்டோம், இது சேல் பண்ணுவீங்களா? இல்லை, சேல் பண்ண மாட்டோம், நீங்கள் வேணால் பறித்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக நாங்களும் செடியிலேருந்து பறித்து சாப்பிட்டோம். ஆனால் இப்போ எதுவுமே இல்லை இந்த சீசனுக்கு. எனி மேபி அந்த சீசன் டைம் நாங்கள் போனோன்னா அது வீடியோ கவர் பண்ணி போடுறோம். செம்மையான வீடியோனா செம்மையான ஒரு வீடியோ, அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
உயிரின் உயிரின்
இப்போது இந்த பிளான்ட் சீசனுக்கு என்னென்ன உண்டோ அதான் காய்ச்சிருக்குது. அப்புறமா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ
மார்பு, தலை, கழுத்து ஆகிய நான்கு இடங்களை ஒன்றே தொகுதி உதடு, நாக்கு,
நிறைய இருக்குது. அப்புறமா இங்கேயும் கொஞ்சம் அந்த அழகு செடி இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லாமே ரோஸ் செக்ஷன் தான். ரோஸ் வந்து ம கொஞ்சம் தான் பூ இருக்குது. ஃபுல்லாகவுமே எல்லாம் கட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்து உரம் போட்டு அந்த மாதிரி விட்டுருக்காங்க.
ரோ ரோஸ் பிளான்ட்ஸில் வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நாட்டு வெரைட்டி, ஹைப்ரிட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து பிச்சி, மல்லிகை, முல்லை இந்த மாதிரி செக்ஷனும் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஜவந்தி, டாலியா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து இப்போ நாங்கள் போன இந்த சீசனுக்கு வந்து இங்கே அவைலபிளாக இல்லை ஜவந்தி, டாலியா எதுவுமே. ஒன்லி ரோஸ் பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருந்தது. ரோஸு, பிச்சி, மல்லிகை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தெத்தி செடி பூ பூத்து இருந்துச்சு சூப்பராட்டு. இதெல்லாமே பாட்டில் வச்சு சூப்பராக அழகாக செட் பண்ணி விட்டுருக்காங்க. அப்புறமா வந்து இந்த பூவோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். லாவெண்டர் கலரில் பூ பூத்துருக்குது. இதில் வந்து என்ன சொல்கிறது, சின்ன பிளான்ட் அவைலபிளாக இல்லை, இது பெரிய பிளான்ட் தான் இருக்குது. ஆனால் சேல்ஸுக்கு இல்லை, அவங்க வந்து நர்சரிக்கு அழகுக்காக தான் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
A N X
சின்ன பிளான்ட் நான் கேட்டேன், சேல்ஸுக்கு இப்போ அவைலபிளாக இல்லைன்னு சொன்னாங்க. மேபி நம்ம நெக்ஸ்ட் டைம் போகும்போது இருந்தாலும் இருக்கலாம். அப்புறமா வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி செட் பண்ணியிருக்க இது வந்து அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கிறிஸ்மஸ் ட்ரீயில் இன்னொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்.
A N
ஓரளவுக்கு நம்ம வந்து சுற்றி பார்த்துருக்கோம். அங்கே அந்த மேலே மலையில எல்லாம் சுற்றி பார்க்கல. அப்புறம் அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கும்போது இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் டீ டைமு போல் இருக்குது. அவங்க வந்து டீ கொண்டு வந்துட்டு சாயா சாயா சாயான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்தந்த செக்ஷனில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து டீயை வாங்கினாங்க.
U
tea வாங்கி டீ எல்லாம் குடிக்க ஆரம்பித்தாங்க. சரி அதையும் சரி வீடியோவில் கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிகிட்ருக்காங்க என்னோடய ஹஸ்பண்டு.
A N H
இது வந்து இங்கே வந்து ரொம்ப வெயில் நேரம், ரொம்ப வெயிலாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இது அழகாக வந்து தலையிலே செட் பண்ணுற மாதிரி இந்த குடம் கொடுத்துருக்காங்க. சும்மா நம்ம கையில் பிடிக்க வேண்டாம், தொப்பி மாதிரி தூக்கி மாட்டிக்கிட்டால் போதும்.
ரெண்டு
சரி அவங்க டீ குடிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. அப்புறமா நான் வந்து இங்கே இந்த செக்ஷன் வந்தப்போ வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா பார்த்துருந்தேன். ஸோ வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். ஸோ அப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி அவங்களும் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க, அடுத்தது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும், அவங்க கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து அது எங்கே இருக்குன்னு கேட்டு போய் ப எடுக்க முடியும். ஸோ வந்து நம்ம இப்போ இங்கே பார்த்த இடத்துக்கே நான் வந்துட்டேன். ஸ்ட்ராபெரி கொய்யா எடுத்தாச்சு.
A N X
அப்புறமா வந்து இது அந்த ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செடி இருந்துச்சு. இது வாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பிளான்ட் எடுத்து பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. சரி இப்போ நமக்கு என்ன யூஸு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டேன். ஆனால் வேறையும் கொஞ்சம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு விட்டுட்டேன். பார்த்தேன் ரெண்டு மூணு பிளான்டெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்தேன். எடுத்துட்டு சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
தொட்டால் சிணுங்கி செடி கூட சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க, இருந்துச்சு. வேண்டான்னு வச்சாச்சு. அப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது வாட்டர் ஆப்பிள் ரெண்டு வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நம்ம வாட்டர் ஆப்பிள் நிறைய வாங்கி வச்சுருக்கோம், இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து மில்க் ஃப்ரூட்டு, நான் சொன்னேன்ல தெரியாமல் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் எடுத்தேன். எடுத்துகிட்டு வந்தேன். பட் வந்து இது வந்து காய்க்கிற ரொம்ப நாள் ஆகும்னு சொன்னனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பில் பில்லிங் செக்ஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் இங்கே பாருங்க, இது அங்கே இங்கே தான் வந்து சீட்லெஸ் வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ரெட் கலரு, சின்ன மினி வெரைட்டி தான். இது வந்து நம்ம வந்து கேனில் வச்சு வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டெண்ணம் வாங்குவோன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஆல்ரெடி நாங்கள் வாங்கினது வந்து எங்கள் தோட்டத்தில் கொண்டு போய் வச்சாச்சு. ஓரளவுக்கு க்ரோத்தும் ஆக்கியாச்சு. கூடிய சீக்கிரம் காமிக்கிறோம். எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய புல் அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் வந்து புல்லெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், என்னென்ன ஸ்டேஜில் க்ரோத் ஆகியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். ஆனால் ரீசெண்டாக இப்போ உடனே வருமானு கேட்டால் எனக்கு தெரியாது, எப்படியும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு மேலெல்லாம் ஆகும். அப்புறமா வந்து இந்த நோனி பழம் செடி போல் இருக்குது, அந்த பக்கம் இருந்துச்சு. இதில் ரெண்டு எடுத்தாச்சு. இந்த மில்க் ஃப்ரூட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு தான் வேண்டான்னு கொடுத்தேன். ஸோ அதனால் கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ பில்லிங் செக்ஷன் வந்தாச்சு. இங்கே வந்து பவுலில் வந்து ஃபிஷ் விட்டுருக்காங்க. ஃபிஷ் விட்டு பாசி போட்டுட்ருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. குட்டியாக அழகான ஒரு பவுலு,
உடல் நோக்கு.
செமையாக இருந்துச்சு. வாலில் வந்து ஆரஞ்சு கலர் இருக்கிறது, வேறு கலர் இருக்கிறது எல்லாமே இருந்தது. நாங்கள் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வாங்கினோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் ப்ளான்டோட நேம் ப்ளஸ் வந்து அதில் வந்து என்னென்ன பழம் காய்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணி அந்த ஃபோட்டோஸோடு ஆட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக கவர் பண்ணி கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன பிளான்ஸில் என்னென்ன காய்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும்.
ஸோ வந்து ஃப்ரெண்ட், இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பைக் லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங். ஒரு வழியாக எங்கள் பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு பிளான்ட்டாக எடுத்து பில் போட்டுட்ருக்காங்க. பில்லிங் முடிஞ்சோடனே நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
மற்றது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய நான்கு இடங்களில் ஒன்றில் குறைந்து.
என்னென்னா நான் ஒரு பெரிய பை கொண்டு போயிருந்தேன். இந்த பையில் எவ்வளோ பிளான்ட்டை நிற்குமா நிற்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நிறைய வாங்கினனால நமக்கு வந்து பர்டிகுலராக நே ப்ரைஸ் சொல்லதுக்கு தெரியலை. ஏன்னா வந்து பிளான்ட்டை பொறுத்து, பிளான்ட்டோட கவர் சைஸை பொறுத்து தான் நமக்கு ரேட்டு வேரி ஆகும்.
இதனாலேயே எழுத்துக்களின் பிறப்பு என்பர்.
ஒரே ஹாப்பி தான், எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சிலதெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன், நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிளான்ஸ் எல்லாம் தான். ஸோ இந்த டைம் இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாகக் கொண்டு பிறக்கின்றன?
டாட்டா, பை பை.
வல்லின மெய் எழுத்துக்கள் வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு.
இங்கே வெளியே வந்து வாழைத்தோட்டம் சூப்பராக இருந்துச்சு.